இந்த ஒரு கதை 2019 ஜூலை மாசம் 18ஆம் தேதி மதுரையில விளப்பலம் அப்படிங்கிற ஏரியாவில் ஹேமா அப்படிங்கிற காலேஜ் பொண்ணுக்கு நடந்த ஒரு அமானுஷ்யமான கதை தான் இது. இந்த ஒரு கதையை தான் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம். இது எபிசோடு 6. பாலமேடு அப்படிங்கிற ஊர்ல ஹேமா அப்படிங்கிற பொண்ணு வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இவங்க தன்னுடைய காலேஜ் படிப்புக்காக மதுரையில போயிட்டு அங்க ஒரு உமன்ஸ் காலேஜ்ல போயிட்டு சேர்ந்தாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் காலேஜுக்கு இவங்க டெய்லி அவங்க ஊர்ல இருந்து வர முடியாதனால அங்கேயே ஹாஸ்டல் இருக்குமான்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அந்த ஒரு ஹாஸ்டல்ல சேர்ந்துடுறாங்க. ஆனா ஹாஸ்டல்ல சேர்ந்த 2 நாள்லயே அந்த ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிறது, ஹாஸ்டல் ஃபுட்டு எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காம, ஐயோ நம்மளுக்கு இந்த ஒரு ஹாஸ்டல் செட் ஆகல, நம்ம எங்கேயாவது போய் வெளியே தங்கிடலாம், சாப்பாடும் நல்லாவே இருக்க மாட்டேங்குது, நம்ம வேற எங்கேயாவது தனியா ரூம் எடுத்து தங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்டுல உள்ள அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, அப்பா எனக்கு ஹாஸ்டல்ல இருக்குது பிடிக்கலப்பா, வேற எங்கேயாவது வெளியே எனக்கு ரூம் பார்த்து தாங்கப்பா, சுத்தமா இங்க எதுவுமே எனக்கு பிடிக்க மாட்டேது அப்படி இப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே அவங்களுடைய அப்பாவும் அந்த ஒரு பொண்ணு பேச்சை கேட்டுட்டு, சரிமா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணு, நானே வந்து ரூம் பார்த்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனை வச்சிடறாரு. அதுக்கப்புறம் 2 நாள்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு மதுரைக்கு வந்தாரு. வந்து அவருடைய பொண்ணுக்கு எங்க ரூம் பாக்குறதுன்னு தெரியாம ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடா பாத்துறாரு. உடனே அவருடைய பொண்ணான ஹேமா, எதுக்குப்பா எனக்கு இவ்வளவு பெரிய வீடுலாம், ஒரு சின்ன ரூம் இருந்தா போதாதா, நான் ஒருத்தி தானே தங்க போறேன், ஏன்ப்பா இவ்வளவு பெரிய வீடு எடுத்து தரீங்கன்னு கேட்டா, உடனே அவங்க அப்பா எங்கேயுமே ரூம் ஃப்ரீயா இல்லம்மா, கொஞ்ச நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நான் அப்புறமா வேற ரூம் பார்த்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரிப்பா கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறா. அதுக்கப்புறமா அந்த ஒரு வீட்டுல எல்லா திங்ஸையுமே ஷிஃப்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நாள் காலேஜுக்கு அந்த ஒரு வீட்டுல இருந்து போறா. அதுக்கப்புறமா காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறா. இப்படியே அவளுக்கு ஒரு 2 நாள் மட்டும் நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனா ஒரு நாள், அதாவது 2019 ஜூலை மாசம் 18ஆம் தேதி அவளோட ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு கிட்டத்தட்ட நைட்டு 11:30 போல அவ அந்த ஒரு நைட்ல ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறா. அதுக்கப்புறமா ஆட்டோக்கு காசு கொடுத்து அனுப்பி விட்டுறா. ஆனா ஆட்டோ போனதுக்கு அப்புறமா இவளுக்கு அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட் பக்கம் போறா. ஆனா லிஃப்ட் ஒர்க் ஆகல. அதனால படிக்கட்டு வழியா போலான்னு சொல்லி அதுக்கப்புறமா படிக்கட்டுல ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடுறா. ஆனா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏறினோடனே ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரே இருட்டாவே இருந்துச்சு. இதை பார்த்த பயந்தாவ உடனே அவ ஹேண்ட்பேக்ல உள்ள செல்லை எடுத்து டார்ச் லைட் அடிச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லா பாக்குறா. அது என்னமோ ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத ஃப்ளோர் மாதிரியே இருந்துச்சு அவளுக்கு. ஒரே குப்பையும் தூசியும் ஒட்டடையுமா இருந்துச்சான். இதை பார்த்து பயந்துகிட்டே அவ செகண்ட் ஃப்ளோர் ஏறி போறா. அங்க போய் பார்த்தா செகண்ட் ஃப்ளோர்ல எல்லாம் எல்லா இடத்துலயுமே லைட் எரிஞ்சிச்சு. ஆனா செகண்ட் ஃப்ளோரையுமே யாருமே இல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா அங்க உள்ள எல்லாருமே வெளியே தான் செப்பல் கழட்டி போட்டு போவாங்க. இவளும் அவளோட வீட்டுக்கு அப்படிதான் போவா. ஆனா எந்த ஒரு வீட்லயுமே வெளியே செப்பல் இல்லாத பார்த்துட்டு செகண்ட் ஃப்ளோர்லயுமே யாருமே இல்ல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவளுடைய வீடான தேர்ட் ஃப்ளோருக்கு போறா. அங்க போய் பார்த்தா அந்த ஃப்ளோர்ல 4 வீடு இருக்கு. ஆனா அந்த ஒரு 4 வீட்டுல மட்டும் லாஸ்டா இருக்கிற 4வது வீட்டுல 2 செப்பல் இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு எப்பாடா இந்த வீட்டுல காச்சும் யாரோ இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி அவளுடைய வீட்டுக்குள்ளார போறா. உள்ள போயிட்டு கதவை சாத்தினா உள்ளார டப்புன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பின்னாடி திரும்பி பார்த்தா மணி 12. மணி 12 பார்த்துட்டு ஹேமா அவளுடைய ரூமுக்கு வேக வேகமா தூங்க போறா. அதுக்கப்புறமா கண்ணை மூடி படுத்தா திடீர்னு யாரோ பாட்டு பாடுற மாதிரி ஒரு சவுண்ட் ஒன்று வருது. டக்குன்னு ஏந்திரிச்சு முழிச்சு பாக்குறா. திடீர்னு முதுகுக்கு பின்னாடி யாரோ மூச்சு விடுற மாதிரி ஒரு சவுண்ட் வந்துச்சு. அவளும் ஏதோ ஜன்னல்ல இருந்து தான் காத்து வந்துன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பாக்குறா. ஆனா பின்னாடி உள்ள ஜன்னல் க்ளோஸ்ல தான் இருந்துச்சு. ஆனா இவளுக்கு யாரோ பின்னாடில இருந்து யாரோ மூச்சு விட்டது போலதான் உணர்ச்சி பட்டாளாம். சரின்னு சொல்லிட்டு திரும்பியும் அவ படுக்க போறா. அதுக்கப்புறமா தூங்கிட்டே இருக்கும்போது கிச்சன் பக்கம் யாரோ ஒருத்தவங்க அங்க உள்ள பாத்திரத்தெல்லாம் உருட்டுற மாதிரி ஒரு சவுண்ட் கேக்குது. திரும்பவும் இதை கேட்டுட்டு ஹேமா எந்திரிச்சு அந்த ஒரு கிச்சன்ல யாரு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்க. ஆனா அந்த ஒரு கிச்சன்ல பாத்திரம்லாம் அப்படியே தான் இருக்கு. அங்க யாருமே கிடையாது. இவளும் ஏதோ பூனை தான் இருக்கும் போல, பூனை தான் வந்து தள்ளி விட்டுருக்கும் போல நினைச்சிட்டு திரும்பவும் அவளுடைய ரூமுக்கு படுக்க போறா. அதுக்கப்புறமா படுத்து தூங்கிட்டே இருக்கா. திடீர்னு ஹால்ல இருந்து யாரோ இவளை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி உணர்றா. அதுக்கப்புறம் ஹாலில இருந்து ஒரு தூணுல இருந்து வெள்ளையா ரெண்டு கண்ணு மட்டும் தெரியுது. ஆனா உருவம் எதுவுமே காணாம இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கண்ணு மட்டும் ஹாலில இருந்து இவ ரூமு பக்கமா பொறுமையா நடந்து வந்துகிட்டே இருக்கு. இவளும் ரொம்ப பயத்தோடவே நடுங்கி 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 உட்காந்துருக்கா. அதுவும் மெல்ல மெல்லமா வந்துட்டு இருந்தது வேக வேகமா வர ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு வேக வேகமா வந்து அவளுடைய கையை பிடிச்சி முறுக்கி மூஞ்சில ஒரு கோடாரி எடுத்து ஒரே அடியா வேகமா அடிக்குது. உடனே டக்குன்னு ஹேமா கண்ணை முழிச்சு பாக்குறா. கடைசியில பார்த்தா அது எல்லாமே கனவுல நடந்திருக்கு. அதுக்கப்புறமா வழக்கம் போல காலேஜ் கிளம்பி போறா. காலேஜ் போயிட்டு அவளுடைய ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் நேத்து நடந்த கதையை சொல்றா. அந்த ஒரு கதையெல்லாம் கேட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் விளையாண்டுக்கிட்டு, ஏன்டி இந்த ஒரு கதையை வச்சு நல்ல ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணலாண்டி, ஏன்டி இப்படி பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்க, ஆனா நீ சொன்ன கதையெல்லாம் ரொம்ப த்ரில்லா தான் இருந்துச்சு, அதை வச்சு ஒரு பேய் படமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விளையாட்டா இந்த ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. உடனே கோவப்பட்ட ஹேமா, ஏ நீங்க யாரும் நம்பலன்னா என்னோட வீட்டுக்கு இன்னைக்கு வந்து தங்கி பாருங்கடி, நான் சொல்றது எல்லாமே நடக்கதான் நடக்கலையான்னு பாப்போம் அப்படின்னு ரொம்பவே கோவத்தோட அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறா. அதுக்கு அவளுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஏ நான்லாம் விளையாடி சும்மா ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு ஆள் மட்டும் நான் வந்து தங்குறேன்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு காலேஜ் முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறமா ஹேமாவும் அவளுடைய ஃப்ரெண்டான ஸ்வேதாவும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்களுடைய ரூமுக்கு படுக்க போறாங்க. ஆனா ஹேமா நேற்று சொன்னது மாதிரி எந்த ஒரு விஷயமும் அந்த இடத்துல நடக்கல. என்னடி என்னென்னமோ சொன்னா ஒண்ணுமே நடக்கவே இல்லை, ஏன்டி இப்படி காலையில வந்து பீலா விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரி மூடிட்டு தூங்கு, நாளைக்கு காலேஜ் போயிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்குறாங்க. ஆனா ஹேமாக்கு என்னடா இன்னைக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோடயே படுக்கிறாங்க. அதுக்கப்புறமா எதுவுமே ஆகாம ரெண்டு பேருமே முழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா காலையில ரெண்டு பேருமே ஏந்திரிச்சு காலேஜுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸ்வேதாவும் ஹேமா பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டே வரா. ஏ உனக்கு தனியா படுக்க பயமா இருக்குன்னு தானே சொல்லி சொல்ற, ஏன்டி இதை நேரா சொல்லியிருந்தா நாங்க யாராவது உன் கூட வந்து தங்க மாட்டோமா, இதுக்கு போயிட்டு யாரோ பின்னாடில இருந்து நிக்கிறாங்க, கிச்சன்ல ஊட்டுறாங்க, அப்படி இப்படின்னு எவ்வளவு போய் சொன்ன, சரி வீடு வா பார்த்தோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே காலேஜ் போயிடுறாங்க. ஆனா திரும்பவும் ஒரு வாரம் கழிச்சு கரெக்டா ஹேமா காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போறா. அன்னைக்கு அவ காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போறதுக்கு 9 மணி ஆயிடுது. அதுக்கப்புறமா வழக்கம் போல சாப்பிட்டுட்டு தூங்க போறா. ஆனா டக்குன்னு அவளுக்கு ஒரு முழிப்பு வருது. மணியை பார்த்தா 12 மணி போல இருக்கு. சரின்னு மணியை பார்த்துட்டு திரும்பி தூங்குறா. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் வந்தது போல அவளுக்கு திரும்பி ஒரு கனவு மாதிரி வருது. அதே போல வெள்ளை கண்கள் கொண்ட ஒரு உருவம் யாரோ கையை பிடிச்சி கொலை பண்ற மாதிரி ஒரு கனவு காண்றா. அதுக்கப்புறம் திடீர்னு ஏஞ்சி பாக்குறா. டக்குன்னு கையை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு கையை பார்த்தா உண்மையாவே யாரோ அவளுடைய கையை நசுங்கின மாதிரி 4 விரல் பதிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இதை பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஹால்ல ஒரு சவுண்டு, கனவுல கண்டது போலவே தூணுக்கு பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரியே உணர்ந்தா. உடனே அந்த உருவம் அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வர மாதிரி இவளுடைய ரூம் பக்கம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இவளால எந்த ஒரு சவுண்டுமே போடவே முடியல, யாரையும் கத்தி கூப்பிடவும் முடியல. கத்துறா, ஆனா சவுண்ட் எதுவுமே வரவே மாட்டேங்குது. ஆனா அந்த ஒரு உருவம் இவகிட்ட நெருங்கிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே பயந்துகிட்டு நடுங்கிட்டே இருந்தா. டக்குன்னு பயத்துல அவள் பக்கத்துல இருந்த செல்லை எடுத்து சாமியை ப்ரே பண்ற வீடியோ வச்சா. அதுக்கப்புறம் அந்த ஒரு சவுண்டை கேட்டு அந்த ஒரு உருவம் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நைட்டு ஃபுல்லாவே அந்த ஒரு சவுண்டை வச்சுட்டே உட்காந்துருக்கா. அதுக்கப்புறமா காலையில ஏந்திரிச்சு வேக வேகமா வீட்டை பூட்டிட்டு அவளுடைய சொந்த ஊருக்கு கிளம்பி போறா. அங்க போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா கிட்ட சொல்றா. உடனே அவங்க அப்பா பயந்துட்டு அவருக்கு தெரிஞ்ச மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போறாரு. அங்க போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த ஒரு வீட்டுல இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இறந்து போன ஒரு ஆண் உருவம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. இந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருந்த அந்த ஒரு மந்திரவாதி கிட்ட ஹேமா ஒரு விஷயத்த சொன்னாங்க. சாமி, அந்த ஒரு உருவம் நான் இருக்கிறப்ப மட்டும்தான் வருது. நான் சொன்னேன்னு என் ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு தங்கிட்டு போனா, ஆனா அவ இருக்கும்போதெல்லாம் அந்த ஒரு உருவம் வரவே கிடையாது. நான் இருக்கிறப்ப மட்டும் வருது, ஏன் சாமி அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அந்த மந்திரவாதி சொல்றாரு, இவரு வியாழக்கிழமை இறந்தனால வியாழக்கிழமை மட்டும்தான் வந்துட்டு போவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா சாமி, வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்குது. அந்த ஒரு வாரத்துல எந்த ஒரு நாளுமே இப்படி நடக்கவே மாட்டேங்குது. ஆனா வியாழக்கிழமை வந்தா மட்டும் இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்குது. இந்த ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பயத்தோடயே சொல்லிடுறாங்க. உடனே மந்திரவாதி இனிமேட்டுக்கு பயப்படாம அதான் இங்க வந்துட்டல நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த ஒரு பொண்ணுக்கு மந்திரிச்சு கயிறை கட்டி விட்டு அனுப்பிச்சு விட்டு வர்றாரு. ஸோ இந்த ஒரு கதை உங்களை பயமுறுத்தி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான கதையெல்லாம் கேட்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.